அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மருத்துவமனையில் உணர்வற்ற நிலையில் கிடந்தாள் மஞ்சு. எத்தனை எத்தனை கனவுகளுடன் மகியை பார்க்க கிளம்பினாள். இப்போது அசைவின்றி கிடக்கின்றாள். மனிதர்கள் நாம் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறு. இதுதான் வாழ்க்கை. மஞ்சு கண் விழிக்கின்றாள். மருத்துவரின் மூலம் தனது நிலைமையை தெரிந்து கொள்கிறாள். மகி தன்னை காணாமல் வேதனையில் துடித்துப் போயிருப்பான் என்பதை தெரிந்து மகியை நினைத்து அழுதாள் மஞ்சு. மருத்துவர்கள் மஞ்சுவை விசாரிக்க சைகை மொழியில் மகியின் அலைபேசி எண்களை மஞ்சு சொல்ல மருத்துவர் அதை குறித்து கொண்டார். மஞ்சுவின் நிலை கண்டு வருந்திய மருத்துவர் உடனடியாக மகிக்கு செய்தி அனுப்பினார். மகி எப்போது வருவான் என்று மனசு எதிர்பார்க்கத் தொடங்கியது. நடந்தது இதுதான். கனத்த இதயத்துடன் வாடகை காரில் வந்து கொண்டிருந்தான் மகி. மஞ்சுவோ மருத்துவமனையில் அழுது கொண்டிருந்தாள். மருத்துவர் சொன்னதை வைத்து தன் வாழ்க்கையே முடிந்துவிட்டதாக நினைத்தாள் மஞ்சு. மருத்துவமனையின் வாசலில் காரிலிருந்து இறங்கிய மகி பயந்து போனான். வினாடிகள் ஒவ்வொன்றும் மகியை பயமுறுத்தியது.